வணக்கம். இன்று நாம் காணப்போவது திருக்குறள் அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம், Kural 55. தெய்வம் தொழாஅள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. இதன் பொருள் என்னவென்றால், வேறு தெய்வம் தொழாதவளாய் தன் கணவனையே தெய்வமாகக் கொண்டு தொழுது துயிலெழுகின்றவள் பெய் என்றால் மழையும் பெய்யும் என்பதாகும். இதை விளக்க சிறுகதை ஒன்றை பார்ப்போம்.
கற்புக்கரசியின் ஆணை பெய்யென பெய்த மழை. மல்லிகை என்ற கிராமத்தில் வசந்தி என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். அவளுக்கு எப்போதும் கணவன் நரேஷ் மீது மட்டுமே பக்தி. மற்ற தெய்வங்கள் எல்லாம் கணவனுக்கு பிறகுதான். அவனையே முதன்மை தெய்வமாகக் கொண்டாள். ஒருநாள் அந்த கிராமத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. விவசாயிகள் தங்கள் நிலங்களில் பயிர்கள் கருகுவதை பார்த்து உருக்குலைந்தார்கள். மழை வருமா? எப்போது வருமோ என்று அனைவரும் கவலையில் மூழ்கினர். வசந்தி தினமும் வழக்கம் போல கணவனுக்கு மரியாதை செய்து தொழுது வணங்கினாள். அவளது அன்பு, நேர்மையான பக்தி அனைத்தும் தூய்மையானவையாக இருந்தது. அந்த நாளில் அவளது கணவன், நீ என் மீது இவ்வளவு உண்மையான பக்தியுடன் சேவை செய்கிறாயே, நீ சொன்னால் மழை கூட பெய்யும் போலவே என்று மனைவியை கேலி செய்தான். அவன் மனைவி இன்று மழை பெய்யும் என்று வழக்கமாக சொன்னாள். ஆனால் அதுவே அதிசயமாகி வானத்தில் கரும் மேகங்கள் சூழ்ந்து குறுகிய நேரத்தில் மழை பொழிந்து விவசாய நிலங்களை ஈரமாக்கியது. கிராமத்தினர் வசந்தியை வியப்புடன் பார்த்தனர். அவள் கணவனையே தெய்வமாகக் கொண்டிருந்ததால் அவள் சொன்ன வார்த்தையே மழையாக மாறியது. அவ்வளவு நேர்த்தியாக திருக்குறள் சொன்ன அர்த்தம் அந்த கிராமத்தில் நேரில் நடந்தது. வேறு ஒரு குறளுடன் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை பெறுகிறோம். வணக்கம்.